அறிஞர் பெருமக்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். அதாவது இன்று ஒரு அருமையான ஒரு தலைப்பு, வாசிப்பை நேசிப்போம். வாசித்த நூல்களை பற்றி இவர்கள் பேசும்போதும் வாசிப்புடைய நோக்கத்தை அருமையாக சைமன் அவர்கள் சொல்லும்போதும் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னு சொன்னால், இப்புள்ள இந்த 50 ஆண்டு காலங்களில் வந்து என்னென்னா, நாம் வாசிப்பதற்கோ அதை பயன்படுத்துவதற்கோ ஏகப்பட்ட ஊடகங்களிலிருந்து நமக்கு இந்த உபகரணங்கள்லேருந்து ஏகப்பட்ட இதுகள் நமக்கு கையில் கிடைக்குது. அதே நேரத்தில் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்போ, 1000 ஆண்டுகளுக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்போ இந்த இது ஒன்றுமையே கிடையாது. அப்பொழுது நாமெல்லாம் படித்தது ராமாயணம், மகாபாரதம், பைபிள் இப்பெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தோம். ராமாயணத்தை ஏகப்பட்ட பேர் உரைநடை இருக்கிறாங்க. ஆனால் அந்த ராமாயணத்தை நம்ம சொன்ன குறிப்பாக சொன்ன ராமாயணம் சொல்லும்போது யாருடைய பேர் நமக்கு ஞாபகம் வருதுன்னா கம்பர் தான். கம்பனை மாதிரி ஒரு கவி சக்கரவர்த்தி நம்ம பார்க்க முடியும். இப்போ கூட கம்பராமாயணம்னு சொன்னால் அவர் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும், அது ராமனாகட்டும் சீதையாகட்டும் யாராகட்டும், எதிரி ராவணா கூட இருக்கட்டுமே, அந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு கூட அப்படிப்பட்ட பல கற்பனைகளை வந்து கொடுத்துருப்பார் பாருங்க. பார்க்க பார்க்க இவ்வளோ ஒரு கற்பனை எங்கே கிடைச்சது? காரணம் அவருடைய வாசிப்பு தான் மெயின். அது அப்போ இந்த வாசிப்பு அவர் எங்கேருந்து படிச்சாரு, அவருக்கு எங்கேருந்து கிடைச்சது, அதை நினைக்கும் போது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பொக்கிஷங்கள் நம்மகிட்ட இருக்குங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்று நான் ஒரு சின்ன படித்த செய்தி வந்து என்னென்னா, ஒரு திரைப்படம் பாசமலர் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட அந்த படம் வந்து 64 ஆண்டுகள் ஆகுது. அதில் ஒரு சிறு குழந்தையாக நடித்த ஒரு கதாபாத்திரம் இன்று ஒரு சிறு தொலைக்காட்சியில் சின்ன திரையில நடிச்சுக்கிட்டு இருக்குது. அய்யனார்னு ஒரு தொடர் வந்துட்டு இருக்குது விஜய் டிவியில். அதில் ஒருத்தர் நடிக்கிறாரு, அவரு தான் அந்த சிறு குழந்தையாக நடிச்சிருக்கிறாருன்னு சொல்லி நான் அதை காரணம் எனக்கு என்ன தெரியும், வாசிப்பு தானே. வாசிப்பை நேசிக்கிறதுனால கிடைக்குது. வாசிப்பினுடைய நிலைமையை சாந்தி பொருளாக சொல்லும்போது வாசிப்பில் வந்து என்ன இருக்கணும், உணர்ச்சிகரமாக இருக்கணும், அது ஒன்றிணைந்து இருக்கணும்னு சொன்னாங்க. நெப்போலியன் போனபட்ச வந்து சிறையில் கொண்டு அடைச்சிட்டாங்க. அவருக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அவரை காப்பாற்றுறதுக்காக கொண்டு ஒரு துண்டு சீட்டில் சும்மா கொண்டு எழுதி ஒருத்தர் மூலமாக கொண்டு சிறைக்குள்ளே கொண்டு கொடுக்க போகிறாங்க. ஆனால் அவன் வந்து அங்கே வந்து என்ன இருக்கான்னா பதட்டத்தில் இருக்கிறான். அந்த பதட்டினுடைய காரணமாக அந்த பேப்பரை அவனால் வாசிக்கவே முடியல. வாசித்திருந்தால் அவனை வெளியேறி இருப்பான். காரணம் வாசிப்பினுடைய அந்த எப்போ சைமன் சார் சொல்லுவோம் அழகாக சொன்னாங்க, காலையில் மனிதன் வந்து எப்பவும் என்ன செய்யணும், மனதுக்கு இதமான ஒரு நேரத்தில் வாசிக்கணும். இரவு நேரம் மட்டும் மனிதனுக்கு எப்படி அந்த நேரம் வாசிக்கும் போது அவனுடைய பதற்றத்தின் காரணமாக அவனுடைய வாழ்க்கையே இழந்துட்டான். நம்ம எதுக்காக இப்போ வாசிக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையை மேம்படுறதுக்காக தான் நம்ம வாசிக்கிறோம். இதுக்கு தான். இன்று பேசிய அனைவருக்கும் என்னுடைய அருமையான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.